பாண்டிவிடே பதினெட்டாம்படி கருப்பா வாடா. உன்னை அந்தரத்தில் நான் வரவழைத்து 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 வரவழைத்தே அதோ வந்துட்டாரு நம்ம கோட்டை கருப்பன் வந்துட்டாரு, சண்டி கருப்பன் வந்துட்டாரு, மண்டி கருப்பன் வந்துட்டாரு, நொண்டி கருப்பன் வந்துட்டாரு, நம்ம மயான கருப்பன் வந்துட்டாரு, நம்ம மாகாள கருப்பன் வந்துட்டாரு. இந்த மக்களை எல்லாம் காவ காக்க வந்துட்டாரு. இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்கு எங்க மாற நாட்டு கருப்பவாடா, மாற நாட்டு கருப்பவாடா. இந்த சனங்கள் எல்லாம் காத்திருக்கு. ஓ சன்னதிய விட்டு வாடா, சன்னதிய விட்டு வாடா, சன்னதிய விட்டு வாடா. இதோ வந்துட்டாரு வந்துட்டாரு நம்ம கோட்டை கருப்பன் வந்துட்டாரு.